தலைவருக்கு ஆலோசகராகவும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் ஆலோசகராகவும் விளங்கக்கூடிய பெரியவர் பண்ருட்டியார் அவர்களே, இறுதியாக நம்மிடம் கருத்துக்களை தெரிவிக்க வருகை தந்திருக்கும் கழகத்தினுடைய உரிமை மீட்பு குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், தமிழகத்துடைய எதிர்கால வருங்கால முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே, இணை ஒருங்கிணைப்பாளர் ஒரத்தநாடு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு பக்கபலமாக விளங்கி கொண்டிருக்கும் அண்ணன் ஆர்வி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதபுரம் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் தர்மர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஐயப்பன் அவர்களே, கொள்கை பரப்பு செயலாளர் இங்கே நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் அண்ணன் மருது அழகராஜ் அவர்களே, அண்ணன் ஓபிஎஸ் இந்த தர்ம யுத்தம் தொடங்கியதிலிருந்து அவரோடு இருந்திருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் வெள்ளமண்டி நடராஜன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே, தஞ்சாவூர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களே, மற்றும் காலத்தின் அருமை கருதி மாவட்ட செயலாளர் சதீஷ் அவர்களே, மகளிர் அணியினுடைய நிர்வாகிகளே, மாவட்ட கழக செயலாளர்களே, தலைமை கழக செயலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து மூன்று கருத்துக்களை தெரிவித்துவிட்டு விடைபெறலாம் என்று எண்ணுகின்றேன். புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவினுடைய சீடர் அண்ணன் ஓபிஎஸ் என்று எல்லா கூட்டங்களிலும் பேசினோம், உணர்ந்தோம். ஆனால் இந்த முறை அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவதற்கு புரட்சி தலைவி அம்மாவினுடைய அமைச்சரவையில் இருந்தவர்களும் அங்கே செல்வந்தர்களாக இருந்தவர்களும் அந்த இரட்டை இலையில் போட்டியிடுவதற்கு தயங்கிய போது கூட இந்த தொண்டர்களுக்காக நான் போட்டியிடுகின்றேன் என்று சொல்லி அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்தில் போட்டியிட்டு 3.5 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கின்றார் என்று சொன்னால் இதுதான் ஒரு தலைவனுக்கு அடையாளம். நான் எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய துணிவு எனக்கு இருக்கின்றது என்பதை எடுத்து காட்டினார் அண்ணன் ஓபிஎஸ் என்பதை இங்கே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை அவர்கள் சேர்க்கவில்லை சேர்க்கவில்லை என்று சொன்னார். அதற்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அண்ணன் ஓபிஎஸ் சேர்ப்பதற்கு இந்த அதிமுகவில் எவரும் இல்லை. இருந்தால் இணைப்பு, சேர்ப்பது வேறு, இணைப்பு வேறு. அண்ணன் ஓபிஎஸ் என்று சொன்னால், நாம் இருக்கின்றோம் என்று சொன்னால் அது இணைப்பாக தான் இருக்குமே தவிர சேர்ப்பாக ஒருபோதும் இருக்காது என்பதை இங்கே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இன்றைய காலகட்டத்தில் ஒரு உண்மையை நாம் அனைவரும் அறிந்தாக வேண்டும். இந்த இயக்கத்தில் போராடி உரிமை மீட்பு குழு என்று 5 பேர் இருக்கின்றார்கள். அண்ணன் ஓபிஎஸ் யார் இருக்கின்றார் என்று தெரிவிக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஒன்றை உறுதியாக சொல்ல என்னால் முடியும். நாம் இந்த தமிழகத்தில் நம்முடைய அணி வாங்கிய வாக்குகளில், குறிப்பாக தென் மாவட்டத்தில் வாங்கிய வாக்குகளில் அதிகமான வாக்குகளை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் பெற்றோம் என்பதை நாம் உணர முடிந்தது. ஆகவேதான் தெரிவித்துக் கொள்கின்றேன், அப்படிப்பட்ட பலம் இதை எல்லோரும் அவர்களும் உணர்ந்திருக்கின்றார்கள், நாமும் உணர்ந்திருக்கின்றோம். ஆனால் வெற்றி என்பது எப்போது? இப்போது பலத்தை காட்டிவிட்டோம். ஒரு அணி டெபாசிட் இழக்கின்றது, ஒரு அணி அதிகமான வாக்குகளை பெறுகின்றது. ஆனால் வெற்றி எப்படி? வெற்றி என்பது அதிமுகவுக்கு வேண்டும் என்று சொன்னால் இரண்டு அணிகளும் இணைந்து இரட்டை சின்னம் மீண்டும் பெற்று அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் இந்த இயக்கம் வந்தால்தான் முடியும் என்பதை உணர்ந்து செயல்படுத்தால் இந்த இயக்கம் நிலைத்து நிற்கும். வாழ்வதற்கு ஒருங்கிணைப்போம், வாழ்வதற்கு ஒத்துழைப்போம். இந்த இயக்கத்தில் அண்ணன் ஓபிஎஸும் அவர்களுக்கு பின்னால் இருக்கும் தொண்டர்களும் வாழ்வதற்கு ஒருங்கிணைந்து செயல்படுவோம், செயல்பட்டு வெற்றி காண்போம். அந்த செயல்பட்டு வெற்றி காண்பதற்கு ஒருவருக்கு விருப்பம் இல்லை என்று தெரிவித்தால் இந்த இயக்கத்தை அவர்கள் அழிக்கின்றார்கள். அழிக்கின்றவர்களை அதிமுக தொண்டன் ஒருபோதும் சும்மா விட மாட்டான் என்பதை மட்டும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.